ஹே மக்களே, வணக்கம் அண்ட் welcome to நம்மளோட Trending Infos தமிழ் சேனல். நீங்க இன்னைக்கு காலையில ஒரு ஃப்ரெஷ்ஷா காஃபி குடிச்சிட்டு இருப்பீங்க. ஆனா இந்த நவம்பர் இருபத்தி மூணாம் தேதி வரலாற்றுல என்னென்ன மாஸ் சம்பவங்கள் நடந்திருக்குன்னு தெரிஞ்சா கண்டிப்பா ஷாக் ஆவீங்க. வாங்க, இன்னைக்கோட டைம் டிராவலை ஆரம்பிக்கலாம். செக்மெண்ட் ஒன், வானம், டெக் மற்றும் பாப் கல்ச்சர். இந்த அண்டமே பெருசுன்னு கண்டுபிடிச்ச நாள். அடேங்கப்பா, இன்னைக்கு கரெக்டா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுல ஒரு பெரிய ட்விஸ்ட் நடந்திருக்கு. நம்ம எட்வின் ஹப்பிள்னு ஒரு சயின்டிஸ்ட் நம்ம பார்க்குற இந்த அண்டம்லாம் ஒரு நெபுலா இல்ல, இது நம்ம கேலக்சியை விட்டு ரொம்ப தூரத்துல இருக்கிற தனிப்பட்ட பெரிய கேலக்சின்னு ஒரு உண்மையை வெளியிட்டார். அதாவது நம்ம உலகம் ஒரு சின்ன துணுக்கு தான், இந்த அண்டம் ரொம்ப பெருசுன்னு நிரூபிச்ச நாள் இன்னைக்கு. சயின்ஸ் ஃபேக்ட்ல இது ஒரு மெகா மாஸ் சம்பவம். டாக்டர் who பிறந்தது. அடுத்து ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் அலர்ட். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல இன்னைக்கு தேதி தான் டைம் டிராவல் பண்ணி நம்ம எல்லாரையும் வேற லெவலுக்கு கூட்டிட்டு போன டாக்டர் who show முதல் முதலா டிவியில ஒளிபரப்பானது. இன்னைக்கும் இந்த ஷோ ஓடிட்டு இருக்குன்னா பாருங்க, இது வேற லெவல் ஹிஸ்டரி. போட்டோவுக்கு ஒரு மதிப்பு வந்த நாள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுல லைஃப் மேகசின்னு ஒரு பத்திரிக்கை வந்தது. இது சும்மா சாதாரண பத்திரிக்கை இல்லைங்க. ஒரு போட்டோ ஆயிரம் வார்த்தைக்கு சமம்னு நிரூபிச்சதே இந்த மேகசின் தான். போட்டோகிராஃபிக்குன்னு ஒரு மரியாதையை தேடி தந்தது இந்த பத்திரிக்கை. ஜூக் பாக்ஸ் அண்ட் ஸ்னூப் டாக். இன்னொரு ரெண்டு ஃபன் ஃபேக்ட். ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஒன்பதுல காயின் போட்டா பாட்டு வரும் ஒரு மிஷினை ஃபர்ஸ்ட் டைம் சான் பிரான்சிஸ்கோல வச்சாங்க. அதுதான் இன்னைக்கு நீங்க பாக்குற ஜூக் பாக்ஸோட தாத்தா. அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல நம்ம ரேப் கிங் ஸ்னூப் டாகோட டாகி ஸ்டைல் ஆல்பம் வெளியாகி மாஸ் ஹிட் அடிச்சது இன்னைக்கு தான். குரீன் செக்மெண்ட் டூ, சாதனையாளர்கள் அண்ட் சாகசக்காரர்கள். ஆப்பிரிக்காவின் லேடி பாஸ். இப்போ ஒரு சூப்பர் இன்ஸ்பிரேஷனல் சம்பவம். ரெண்டாயிரத்தி அஞ்சுல இன்னைக்கு தேதி தான் லைபீரியா நாட்டுல எலன் ஜான்சன் சர்லீஃப் அதிபரா தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. ஆப்பிரிக்கா கண்டத்திலேயே மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் பெண் அதிபர் இவங்க தான். பெண்களால் எதையும் சாதிக்க முடியும்னு உலகத்துக்கு நிரூபிச்ச நாள் இன்னைக்கு. பில்லி த கிட் பிறந்தது. சினிமா ஹீரோக்களை பிடிக்குமா? அப்போ ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஒன்பதுல பிறந்த இந்த பையனை பத்தி தெரிஞ்சுக்கோங்க. அமெரிக்க வரலாற்றோட மோஸ்ட் ஃபேமஸ் கிரிமினல்ல ஒருத்தர் நம்ம பில்லி த கிட் பிறந்த நாள் இன்னைக்கு தான். ஜஸ்ட் இருபத்தோரு வயசுல சுட்டுக் கொல்லப்பட்ட இந்த ஆள் இன்னைக்கும் வெஸ்டர்ன் பிலிம்ஸ்ல ஐகானிக். சாக்லேட் ஃபேக்டரி கவிஞர் மறைவு. சார்லி அந்த சாக்லேட் ஃபேக்டரி கதை பிடிக்குமா? அதை எழுதின நம்ம சூப்பர் எழுத்தாளர் ரோல்டால் நைன்டீன் நைன்டில இன்னைக்கு தான் நம்ம விட்டு பிரிஞ்சாரு. ஆனா அவரோட கதைகள் இன்னைக்கும் நம்ம மனசுல வாழ்ந்துட்டு இருக்கு. குயிக் ரவுண்ட் அப். ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஆறுல ஹாலி வால் நட்சத்திரத்தை கண்டுபிடிச்ச எட்மண்ட் ஹாலி பிறந்தாரு. ரெண்டாயிரத்தி நாலுல உலகையே அடிமையாக்கி வச்ச World of Warcraft video game வெளியாச்சு. உலக வரலாற்று நிகழ்வுகளை பத்தி பேசும்போது நம்ம இந்தியாவுல என்ன நடந்ததுன்னு தெரிஞ்சுக்கணும்ல? கண்டிப்பா நடந்திருக்கு. நவம்பர் இருபத்தி மூணாம் தேதி இந்தியால நடந்த பல முக்கியமான நிகழ்வுகள், சாதனைகள் மற்றும் பிரபலங்களோட பிறப்புகளை பத்தி இப்ப பார்க்கலாம் வாங்க.
இந்தியா வரலாற்றில் நவம்பர் இருபத்தி மூன்று. இந்திய அறிவியலின் தந்தை மறைவு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல இந்திய இயற்பியல் மற்றும் தாவரவியலின் பிதாமகன் என்று போற்றப்படும் சர் ஜெகதீஷ் சந்திரபோஸ் மறைந்த நாள் இன்று. ஒயர்லெஸ் கம்யூனிகேஷன்ல முன்னோடியாயிருந்தவர் இவர். மேலும் தாவரங்களுக்கு உயிர் உண்டு என்பதை நிரூபிக்க கிரெஸ்கோகிராஃப் என்ற கருவியை கண்டுபிடித்த மாபெரும் விஞ்ஞானி இவர். இசை மற்றும் இலக்கிய பிரபலங்கள். நைன்டீன் தேர்ட்டி ஹிந்தி திரையுலகின் மறக்க முடியாத பின்னணி பாடகி கீதாதத் பிறந்த நாள் இன்று. சோகப்பாடுகளுக்கு இவருடைய குரல் ஒரு தனித்துவத்தை கொடுத்தது. எயிட்டீன் நைன்டி செவன் புகழ்பெற்ற இந்திய பிரிட்டிஷ் எழுத்தாளர் நீரத் சந்திர சௌதரி பிறந்தாரு. இவர் ஆங்கிலத்தில் எழுதின The Autobiography of an Unknown Indian உலக புகழ் பெற்றது. ஆன்மீக மற்றும் சமூக சாதனைகள். நைன்டீன் டுவெண்ட்டி சிக்ஸ் ஆந்திர பிரதேசத்தில் புகழ்பெற்ற ஆன்மீக தலைவர் சத்ய சாய்பாபா பிறந்த நாள் என்று. இவர் நிறுவிய கல்வி மற்றும் மருத்துவ நிறுவனங்கள் இன்றும் குறிப்பிடத்தக்கவை. நைன்டீன் ஹண்ட்ரட் பிரபல சமூக சீர்திருத்தவாதி மற்றும் பத்திரிகையாளர் துர்காதாஸ் பிறந்தாரு. இவர் இந்திய விடுதலை போராட்ட காலத்தில் ஆற்றிய பங்களிப்பு முக்கியமானது. முக்கிய அரசியல் நிகழ்வு. நைன்டீன் நைன்டீன் முதலாம் உலகப் போருக்கு பிறகு இந்தியாவில் பிரிட்டிஷ் அரசுக்கு எதிராக இஸ்லாமியர்கள் தொடங்கிய கிலாஃபத் மாநாடு முதல் முதலாக இன்று முதல் நடைபெற்றது. இந்த மாநாட்டில்தான் மௌலானா ஃபசல் உல் ஹக் தலைமை வகிக்க காந்திஜி முஸ்லிம்களுடன் இணைந்து செயல்பட ஆதரவு அளித்தார். இது நேஷனல் லெவல்ல ஹிந்து முஸ்லிம் ஒற்றுமைக்கு ஒரு முக்கிய தொடக்கமாக அமைந்தது. பாத்தீங்களா, உலக அளவுல மட்டும் இல்ல, நம்ம இந்தியாவிலையும் நவம்பர் இருபத்தி மூணாம் தேதி நிறைய வரலாற்று சுவடுகள் பதிஞ்சிருக்கு. முக்கியமா ஜெகதீஷ் சந்திரபோஸ், கீதா தத், சத்ய சாய்பாபா போன்ற பல ஆளுமைகளின் தேதியாகவும் இது அமைஞ்சிருக்கு. ஓகே மக்களே, இதுதான் நவம்பர் இருபத்தி மூணாம் தேதியோட வரலாற்று பக்கங்கள். அடேங்கப்பா, இவ்வளவு விஷயம் நடந்திருக்கான்னு எனக்கே ஆச்சரியமா இருக்கு. இந்த நியூஸ்ல உங்களுக்கு எந்த சம்பவம் ரொம்ப பிடிச்சிருந்தது? கமெண்ட்ஸ்ல மறக்காம டைப் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு புதுசா வந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல வேற ஒரு வரலாற்று பக்கத்தோட உங்களை வந்து சந்திக்கிறேன். Bye for now, take care.